கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் 5 2, 3 ஆகிய வசனங்களை பாருங்களேன். ரெண்டாவது வசனத்துல கடைசி பகுதியை பாருங்க. என் தேவனே, என் வேண்டுதலின் சத்தத்தை கேட்டருளும், கர்த்தாவே காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர். ஆமென். இந்த ரெண்டு வார்த்தையும் பார்த்தீங்கன்னா, தாவீது முதல்ல ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிறார். என்ன ஜெபிக்கிறார்னா, என் வேண்டுதலின் சத்தத்தை நீங்க கேட்டருளும் அப்படின்னு சொல்லி அவர் ஜெபிக்கிறத பார்க்க முடியும். ஜெபித்து விட்டு அதற்கான பதிலை அடுத்த வசனத்துல அவரே கொடுத்திருக்கிறார் பாருங்களேன். கர்த்தாவே காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர். அப்ப அந்த வேண்டுதலின் சத்தத்தை கேட்டருளும்னு சொல்லிட்டு காலையில நீங்க கேட்டருளுவீங்க அப்படிங்கிறத அந்த பதிலையும் சேர்த்து இந்த இடத்துல என்ன செய்திருக்கிறார், கொடுத்திருக்கிறார். ஆமென். இந்த வார்த்தையின்படியே ஆண்டவர் இன்றைக்கு உங்களுடைய சத்தத்தை அவர் கேட்டருளுவார். அதாவது நீங்க ஆண்டவர்கிட்ட பிரேயர் பண்ற அந்த வேண்டுதல்களை, விண்ணப்பங்களை கர்த்தர் கேட்டருளுவார். ஆனா அவர் கேட்கிறதற்கு ஒரு நல்ல ஒரு தகுந்த சமயத்தை இந்த இடத்துல ஆண்டவர் ரிவீல் பண்ணி நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். அதுதான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலையிலே அதிகாலையில நீங்க எழுந்து ஆண்டவரை தேடி அவர் பாதத்துல அமர்ந்திருக்கும் போது, அடுத்ததை பாருங்களேன், காலையிலே உமக்கு நேரே ஆயத்தமாகி காத்திருப்பேன். அப்ப காலையில நீங்க ஒரு நாளின் துவக்கத்துல ஆண்டவர்கிட்ட வரணும், ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கணும், வேண்டுதல் செய்யணும், உங்க சத்தத்தை அவர் கேட்கறதுக்கு ஆர்வமுள்ளவரா இருக்கிறார் அந்த நேரத்துல அப்படிங்கறத அந்த வார்த்தைகள் தெரியப்படுத்துகிறது. ஆமென். அப்ப நீங்க காலையில ஆண்டவர் சமூகத்துக்கு எல்லா வேலையும் தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு புதிய நாளை கர்த்தர் கொடுத்த உடனே, காலையில எந்திரிச்ச உடனே ஆண்டவருக்கு முதல் தரமான இம்பார்ட்டன்ஸை கொடுத்து நீங்க எந்த வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த முதல் தரமான அந்த நேரத்தை கர்த்தருடைய சமூகத்துல நீங்க செலவிடுவீங்க அப்படின்னா, அந்த நேரத்துல நீங்க செய்யற வேண்டுதலை கர்த்தர் கேட்டருளுவார். உங்க சத்தத்தை கர்த்தர் கேட்பேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். இதுல ஒரு பெரிய ஒரு ரகசியத்தை ஆண்டவர் வச்சு கொடுத்திருக்காரு பாத்தீங்களா? நம்முடைய சத்தத்தை, வேண்டுதலின் சத்தத்தை அவர் காலையிலே கேட்டருளுகிறார் என்று சொல்லி இந்த இடத்துல வார்த்தை வெளிப்படுத்துகிறது. அதனால நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகளா இருக்கிற நம்ம ஒவ்வொரு நாளும் காலையில எழுந்து முதல் தரமான அந்த நேரத்தை கர்த்தருக்கு கொடுக்க கற்றுக்கொள்ளுவோம். காலையில சீக்கிரமாக எழும்ப கற்றுக்கொள்ளுவோம். அதி சீக்கிரமாக எழும்பி அதிகாலையில அவருடைய சமூகத்துல நாம் காணப்படும் போது கர்த்தருடைய இருதயம் மகிழும். ஏன்னா அவருக்கு நம்ம ஒரு தனிப்பட்ட ஒரு ஸ்பெஷல் இம்பார்ட்டன்ஸை அந்த நேரத்துல கொடுக்குறோம் அப்படிங்கிறத நம்மளே நம்முடைய செய்கை மூலமாக அவருக்கு தெரியப்படுத்துகிறோம்.
அப்படி ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும்போது கர்த்தர் எப்படி நம்முடைய வேண்டுதலின் சத்தத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம இருப்பாரு? அதனால தான் சொல்றாரு, காலையில என் சத்தத்தை கேட்டு அருளுவீர். கண்டிப்பா கேட்பார். காலையில நீங்க எந்திரிச்சு ஜெபிக்கிற ஜெபத்தை கண்டிப்பா கேட்பார், வேண்டுதலை கேட்பார், மன்றாட்டை கேட்பார், உங்க கண்ணீரை பார்ப்பார். உங்க ஜெபத்தை கேட்டு, உங்க சத்தத்தை கேட்டு, நீங்க எந்த சூழ்நிலையில இருந்து கர்த்தரை நோக்கி நீங்க சத்தமிட்டு ஜெபிக்கிறீங்களோ, இல்லை இருதயத்திலிருந்து நீங்க ஜெபிக்கிறீங்களோ, அந்த ஜெபத்தை கர்த்தர் கண்டிப்பா கேட்டு உங்களுக்கு பதில் உத்தரவு அருளுவார், பெரிய அற்புதங்களை செய்வார். ஆமென். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த வார்த்தையின்படி நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் ஒவ்வொரு நாள் காலையிலும் அந்த முதல் தரமான நேரத்தை உம்முடைய சமூகத்துல செலவிட்டு உம்மிடத்தில் நாங்கள் ஜெபிக்க தேவன் எங்களுக்கு கிருபை தருவீராக. நீர் அப்படியே செய்து உமது நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயமெடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.